அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் ஃபோர் கேள்வி பார்க்குறோம், சரிங்களா? ஸோ இந்த கேள்வியை பார்த்த உடனே நம்ம என்னென்னவோ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம், சரியா? ஊழல் தடுப்பை நம்ம படிச்சிருப்போம், லோக்பால் படிச்சிருப்போம், லோக் ஆயுக்தா படிச்சிருப்போம், சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் படிச்சிருப்போம், சிபிஐ படிச்சிருப்போம், இல்லையா? அப்படியே மாநிலத்தில் கேட்டாலும் லோக் ஆயுக்தாவை கேட்கலாம் அப்படின்னு அதை படிச்சிருப்போம், இல்லையா? ஆனால் கேட்டிருக்காங்க பாருங்கள், டிவிஎஸ்சி கேட்டிருக்காங்க, இல்லையா? நம்ம மாநில லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு சொல்லுவோம் இல்லையா? அடிக்கடி இந்த வார்த்தையை டிவியில் கேட்டிருப்போம். செய்தி செய்திகள் பார்க்குற பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக எல்லார் காதுலையும் இது விழுந்திருக்கும், இல்லையா? அல்லது அரசியல் பார்வை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது அடிக்கடி காதில் விழுந்திருக்கும். ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க? தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்குநரகத்தின் இலவச அழைப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க, சரியா? ஸோ இதில் நம்ம எப்படி கேட்டிருந்தாலும் நம்ம மாட்டியிருப்போம், இல்லையா? ஸோ இது எந்த வருஷம் வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்தது, இல்லையா? சிவிசி வந்த மாதிரி தான் வந்திருக்கு, இல்லையா? ஸோ இப்போ இது எது கரெக்டான ஆப்ஷன் என்ன? ஆப்ஷன் பி, சி இரண்டாவது சரியாக இருக்குது அப்படின்னா அதான் ஆப்ஷன் பி தான். ஆயிரத்தி அறுபத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, இல்லையா? ஸோ இதில் இன்னும் கேட்டாங்கன்னா எப்படி கேட்கலாம், இல்லையா? இதோட தலைவர் கேட்கலாம். முதல் தலைவர் மகாதேவ், மகாதேவன் இதோடைய முதல் தலைவர். இப்போ கரண்ட்டாக இதுக்கு யார் தலைவராக இருக்கான்னு கேட்டால் அபய்குமார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இவர் பதவியில் இருக்கார், சரியா? ஸோ இப்போ இன்னும் கேட்டால் என்ன கேட்கலாம்? இப்போது நம்முடைய தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஷ் அவர்களுடைய எந்த பேட்சுன்னு கேட்டிருக்காங்க, இல்லையா? ஸோ அதெல்லாம் இன்னும் கொடுமை, இல்லையா? அதை குரூப் ஒன் படிக்கிறவங்க கூட எந்த பேட்சுன்னெலாம் படிச்சிருப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் எந்த பேட்சுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது நம்ம கரண்ட்டாக இருக்க அபய் அவர்களுடைய பேட்சை பார்ப்போமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அவரோட அந்த பேட்சை சேர்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர், சரியா? ஸோ நம்ம இப்படியும் இனி பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இனிமேல் இப்படி தான் இருக்குமான்னு தெரியல. பட் ஆனால் நம்ம இந்த கண்ணோட்டத்துலையும் நம்ம படித்து வச்சுப்போம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு கொஷின் பேப்பர் ஒரு வேளை ஈஸியாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக இல்லை. நான் பேசின வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஈஸியாக இல்லை. ஆனால் ஈஸியாக இருக்குன்னு சோஷியல் மீடியாலாம் சொல்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு எனக்கு புரியல. உங்கள் கருத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நன்றி. நம்ம இனிமேல் இந்த மாதிரியான அணுகியும் நம்ம படிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அப்படியும் நம்ம படிப்போம், சரிங்களா? நன்றி.